வணக்கம் சிவாஜினி ஸ்ரீதரன் அவர்களே. தகவல் எங்கே போட்டுக்கிறார் பார்க்கிறேன். விழிப்பு தகவல், விழிப்பு தகவல், குடும்பங்கொலியம் சந்தம் சந்தம் எங்கே இருக்கு? ஓகே, குடலோடெல்லாம் வாரார், என்னன்னு பார்ப்போம்.
வணக்கம், சிவாஜினி ஸ்ரீதரன். தகவல் 447.
கடவுளே, 4 நிமிஷம்.
குடல் ஆரோக்கியம். ஒரு நாளில் எத்தனை முறை மலம் கழிப்பது
சிவாஜினி அவர்களே, இது மருத்துவ நேரம் இல்லை. 4 நிமிஷமெல்லாம் டூ மச், சரியா? 1 நிமிஷம் 2 நிமிஷத்துக்குள்ளே உங்கள் தகவல்களை தர பாருங்கள். இது ஏற்கனவே இருக்கிறத நீங்கள் எடுத்து தாரீங்கள், அது நல்ல விஷயம். ஆனால் 4 நிமிஷம் என்பது கூடி போச்சு, சரியா? நன்றி, வணக்கம்.
ஆரோக்கியமானது? ஒருவர் எத்தனை முறை மலம் கழிக்கின்றார் என்பது நபருக்கு நபர் மாறுபடும்.
பாருங்க.
நாம் உணவு உண்ணும் போதெல்லாம் பெருங்குடல் சுருங்கி உணவை செரிமான பாதையில் தள்ளுகின்றது. நம்மில் பெரும்பாலானோர் இந்த உந்துதலை கட்டுப்படுத்த கற்றுள்ளோம். அதனால் ஒரு நாளைக்கு ஒரு முறை மலம் கழிப்பது என்பது புதிய நடைமுறை ஆகிவிட்டது. நாம் மலம் கழிக்கக்கூட நேரமின்றி இருக்கின்றோம் என்கின்றார் ஆஸ்திரேலியா கென்பெரா மருத்துவமனை இடையக குடல் மருத்துவர். ஒரு நாளைக்கு ஒரு முறை மலம் கழிப்பது நல்ல குடல் ஆரோக்கியத்தின் அறிகுறி ஆகும். ஆண்களில் 40% பேரும் பெண்களில் 33% பேரும் இந்த பழக்கத்தை பின்பற்றினர். ஒரு நாளைக்கு 3 முறை முதல் வாரத்திற்கு 3 முறை மலம் கழிப்பது இயல்பானது என வைத்தியர் பரிந்துரைக்கின்றார். ஒரு மனிதன் மலம் கழிப்பது அவரது ஆரோக்கியமான வலுவான அளவுகோல் என ஆய்வாளர் கூறுகின்றார். ஆகவே மலம் கழிப்பது குடலை சுத்தப்படுத்துவது ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். நார்ச்சத்து நிறைந்த உணவுகளை உண்ண வேண்டும். நாளாந்தம் அதிக பழங்கள், அதிக அதிக காய்கறிகளை உண்ண வேண்டும். உங்கள் குடலில் ஆரோக்கியத்தை கணிக்க செரிமான பாதையை கடக்க உணவு எடுத்துக்கொள்ளும் நேரம். ஒருவருக்கு ஒருவர் உணவு செரிமான குழாய்களை கடக்கும் நேரம் வித்தியாசப்படும். ஒருவருக்கு 12 மணி முதல் பல நாட்கள் வரை மாறுபட்டதாகவும் தெரிய வந்துள்ளது.
ஆகவே இது குடல் ஆரோக்கியமாக இருந்தால்தான் எங்களுடைய குடலுடைய பிரச்சனைகளை கூட நாங்கள் குறைத்து கொள்ளலாம். இது தொடர்பான உங்களுடைய கருத்துக்களையும் நீங்கள் பேசிக்கொள்ளுங்கள். அதே நேரம் இந்த குடல் ஆரோக்கியத்தை பற்றி ஒரு முறை வைத்தியரிடம் கூட நீங்கள் இந்த தலைப்பை கொடுத்து பேசிக்கொள்ளலாம். நாளாந்தம் நிறைய காய்கறிகளையும் பல வகைகளையும் சாப்பிடுவதனால் உங்களுடைய மலம் இலகுவாக கழிப்பதற்கு கூட வழி சமைக்கும் என வைத்தியர்கள் ஆய்வுகளில் வைத்தியர்கள் கூறுகின்றார்கள். அதே நேரம் இன்னும் ஒரு விடயம் இதிலே கூறப்பட்டிருக்கிறது. நிறமூட்டப்பட்ட காய்கறிகள் கனிகள் கலகலராக இருக்கிறவற்றை உண்ணும்போது அது வெளியேறுவதற்கு இவ்வளவு நேரத்தை எடுக்கின்றது என்பது அவரவர்களே தங்களுடைய நேரம் சாப்பிட்ட உணவு இவ்வளவு நேரம் சென்று நிறமூட்டப்பட்ட காய்கறிகள் பல வகைகளை சாப்பிடும்போது வெளியேறுகின்றது என்பதனை கூட அவரவர்கள் கணித்து கொள்ளலாம் எனவும் ஆய்வுகளில் கூறப்பட்டிருக்கின்றது. ஆகவே நீங்களும் பேசிக்கொள்ளலாம். நாங்கள் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம் சிவாஜினி அவர்களே.
வணக்கம்.
தகவலுக்கு மிக்க நன்றி. ஆனால் 2.5-3 நிமிடத்துக்குள்ளே கொஞ்சம் சுருக்க பாருங்க மேடம். நன்றி. மற்றபடி சிறப்பான தகவல். நன்றி, வணக்கம். அவர் சிவாஜினி சிறிதரன் அவர்கள். வாங்கோ, கேட்டவர்கள் ஒரு முறை தட்டு கொடுப்பித்தாங்கோ.
நானும் கேட்டேன், உண்மையா சிறப்பு. ஆனால் அது ஒரு நாளைக்கு ஒருக்கா ஒன்னா ரெண்டு மூணு தரம் கழிச்சானே இப்படி கழிச்சானே பிரச்சனை இல்லை தானே வாணி. உடல்ல இருக்கிறது சமிபாடு அடிச்சா முன்னும் பசிக்குது இல்லை. அப்ப சேர்த்து வச்சு போட்டு நாலஞ்சு நாளைக்கு ஒருக்கா போறதாலையும் பிரச்சனை இல்லை தானே.
இல்லைப்பா,
சில பேர்
இல்லை இல்லை, அப்படியாட்டு இல்லை. ஆனால் உடனே போகிறது பிள்ளையாட்டு சொல்கிறேன். அதை ஒரு தடவை கேட்கத்தான் வேணும் டாக்டர்கிட்ட.
அதைத்தான் கேட்கிறோம், போறது பிள்ளையா போகாமல் இருப்பது பிள்ளையா?
போகாமல் இருக்கிறது பிள்ளையா, போனாலும் பிரச்சனை.
இல்ல கலர் கலரா சாப்பிடுறோம்டா பீட்ரூட்டா சாப்பிட்ட உடனே மஞ்சள் மஞ்சளாகவும் போதும்
எது
பீட்ரூட்.
வீட்டு பாப்பா வரும்.
எனக்கு அந்த படத்தை பார்த்த உடனே ஒரு ஒன்றும் செய்ய இல்லாத அது சில பேர்ட்ட இது அங்க தாயத்துல ஒருவர் இப்படி நாலஞ்சு நாளா போகாமல் விட்டுவானி 10 கிலோ எடுத்ததை புறாவு இனிமா வச்சு எடுத்தார்கள்.
எப்போ திரும்பி பார்க்காம வந்துடணும். இல்லை, அது சிலருக்கு அந்த பிரச்சனை இருக்கிற சாப்பாடுகள் தான், சாப்பாடுகள் தான்.
ஆமா ஆமா ஆமா. அது அந்த வயிறு கட்டுப்படுறது என்ன குடலுக்குள்ள போய் அப்படியே டைட்டா போடும் வராது சில பேருக்கு.
ம் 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 இல்லை இல்லை, டைட்டாக போய் வராத காரணம் என்னன்னு சொன்னால் நான் அதுக்கேற்ற மாதிரி தண்ணி குடிக்கிறது இல்லை.
அது அப்படி ஒரு ஆமா
அதுக்கேற்ற பழங்கள் சாப்பிட்றது.
தானியங்கள் சாப்பிட வேணும்.
ஆ
தானியங்கள் நட்ஸ் சாப்பாடு சாப்பிட வேணும். தானியங்கள்.
இல்லை, தண்ணி முக்கியம், மற்ற
தண்ணியும் குடிக்க வேணும்.
தண்ணி தானே முக்கியம்.
காய்கறிகள் முக்கியம். இதில் தண்ணி குடித்தாலே உங்களுக்கு வந்து சேர்ந்துடும்.
தானியங்களும் சாப்பிட வேணும். ஓ.
அப்போ அதெல்லாம் இல்லாதபடினால அந்த அதுக்கு காரணம்.
ம்.
சிலர் தண்ணியை என்னன்னு கேட்குற, தண்ணியாண்டா என்னான்னு கேட்குற அளவுக்கு மக்கள் இருக்கிறார்கள்.
அதுதான் இப்ப தண்ணி குடிக்கிறதுன்னு அதை பார்க்க பனி இப்ப பீட்ரூட்டை சாப்பிட்ட உடனே மலம் விட சலம் கூட சிவப்பா போயிட்டோன்னா இவ யோசனை வந்துருது, ஐயோ ரத்தமா போகுது போல.
அதெல்லாம் திரும்பி பார்க்கக்கூடாது, வந்துடணும்.
<laughs>
போனமா இருந்தமா வந்துடணும்.
வாணி வாணி.
ம்.
மிக சிறப்பு. ஆனா நீங்க சொன்ன மாதிரி தகவல் இதாண்டு நல்ல. அது ஆஸ்திரேலியாவில இப்பதான் இல்லை, அது பொதுவாகவே இப்பதான் ஆய்வுல கண்டுபிடிச்சேன்னு இல்லை இல்லாது பொதுவான ஆய்விலேயும் இப்படித்தான் ஒரு நாளும் ஒவ்வொரு நாளும் சாப்பிட்டு கழிவுகளை நாங்கள் வெளியேற்றுறது உடம்புக்கு எல்லோருக்கும் நல்லது.
ஒவ்வொரு நாளும் கழிவுகள் தானே போய் ஆகணும். ம். எல்லோருக்கும் நல்ல இல்லாட்டி எவ்வளோ பிரச்சனை கொண்டு சேரும். அதுகள் தானே பிரச்சனை கொண்டு வர்றது.
கென்பரா என்று சொல்லி இருந்தால் அதை கவனத்தில் கொள்ளுங்கள். கென்பரா இல்ல கன்பரா என்றுதான் வரும்.
கன்பரா கன்பரா.
ம்.
அதை ஒரு கவனமா பாருங்க. அவர்கள் இந்தியாவில் எழுதிய பொழுது கனவா கேனாவா போடுவார்கள்.
அது நம்மவர்களுக்கு அது தொத்துனது தான் ஏனென்று உண்மையிலேயே எனக்கு விளங்க இல்லை.
ஓ.
நேற்று சொன்னார், என்ன சொன்னார்? ஆகஸ்ட்னு வரல ஒருவர். அதுபோல் சமகால இலக்கிய நேரத்தை தொடரும் காணாம்.
ஆ.
ஆம் சரி, மற்றவர்கள் கேட்டவர்கள் சொல்லுங்க ஒரு முறை.
என்ன
வஜிதா திருப்பி சவுண்ட் நிப்பாட்டி போட்டோம்.
யாரு? வணக்கம்.
வணக்கம் வாணிமோகன்.
ஆ தாங்க கேட்ட நீங்களா?
நல்ல தகவல்கள் தான். ஆனா 3 நாளைக்கு அந்த ஒரு நாளும் இருக்காம 3 நாளைக்கு ஒருக்கா இருந்தா அப்படி இருக்கும். அவ என்ன சாப்பிடாம இருக்கிறவியோ?
என்னத்த?
டொய்லெட்டுக்கு மலம் கழிக்கிறது.
ஓ இல்லை இல்லை, அது என்னென்றால் அது எங்களில் தான்.
எனக்கு அது
இப்போ நாங்கள் சாப்பிட்ற சாப்பாடு, குடிக்கிற இதுகள், மற்றது அப்படியே ஒன்றும் இல்லாமல் விட்டால், இப்போ சிலர் சொல்வார்கள் வாழைப்பழம் தங்களுக்கு சாப்பிட்டா வராதாண்டு, சிலர் சொல்வார்கள் வாழைப்பழம் சாப்பிட்டா தான் வருமென்று சொல்வார்கள்.
ஓ. ஆமாம் ஆமா ஆமா, வாழைப்பழம் சாப்பிட்டா
இப்படி உடம்புக்கு அதுவும் வித்தியாசப்பாடு. மற்றது நிறைய அந்த சலட்டதுகளை சாப்பிட்டு பாருங்க, நார் சத்து உள்ளதுகளை சாப்பிட்டு பாருங்க, நாறுகளை உடனே வரும்.
ரசம் குடிச்சால்
இது அடுத்தது பண்ணி அந்த சாக்லேட் மில்க் இருக்குல்ல, சாக்லேட் மில்க்குக்கும் சில பேருக்கு கட்டுப்பட்டுடும்.
மற்ற சிலருக்கு என்னென்றால் அடக்கி வைக்கிற பழக்கம். அதான் ஒவ்வொரு
சில பேர் சாப்பிட
சில பேர்
உடம்புக்கு உடல்
சொல்ல அதை குடிக்கிற இல்லையண்டா வேணுண்டா
இல்ல டேப்லெட்டுக்கும் கட்டுப்படும்னு சொல்லினா.
டொய்லெட் பிரச்சனை வருமான்.
இல்லை இல்லை, இப்போ கட்டுப்படுறத சொல்ல இல்லை, வர வேணும். ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு மனசாலம் கழிக்க வேணும்,
ஓ, ஒவ்வொரு நாளும் காலைமையில போகணும் தானே.
அது வர வேணும். இப்போ சிலருக்கு இப்போ அவர் வர தனக்கு 3-4 தரம் வாரேன்னு சொல்லி கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார்.
ஆமாம் ஆமாம்
அப்போ திரும்ப டாக்டர்கிட்ட போனால் அவர் ஊழ்ச கொடுக்குறாராம், அதுவும் நிற்கிது இல்லைன்ட்டு. என்ன சாப்பிட்ட உடனே வந்துடும் சிலருக்கு, படாரன்ட்டு
ஆமாம் ஆமாம். எங்கட வேண்டிய அம்மாவுக்கு அப்படி சாப்பிட்ட கையோடைய வாணி அது ஒரு பிரியோசனம் இல்லை, அது கூடாது தானே. சாப்பாடு அப்படியே உடனே வழியில போயிடும்.
உடனே வந்துடும், உடனே வந்துடும். ம் சரி.
அப்படி அது சில பேருக்கு குடல் பிரச்சனைகளா இருக்கலாம் என்ன?
இருக்கிற வரைக்கும் அப்படி வாரது.
இருக்கலாம், அதெல்லாம் பிரச்சனை இருக்கலாம். அதுக்கேற்ற மாதிரி அல்சர்கள் அப்படி அந்த வயிற்றுக்குள்ள பிரச்சனை உள்ளாக்கள் அதுக்கேற்ற
ஓ.
இப்ப வேண்ட அவருக்கு ஒரு அந்த பிரச்சனையில் அல்சரண்ட் ஒன்றும் இல்லை வாணி.
மாதிரி
அவருக்கு கனகாலமா நான் எனக்கு தெரியாது. இப்ப நான் பார்த்த காலத்தில இருந்து ஒரு 40 வருஷத்துக்கு மேல அப்படிதான் சாப்பிட்டா உடனே டொய்லெட்டுக்கு போயிடுவா அப்படியே.
வார சிலருக்கு ம் ம் வர்றது.
அது பழக்கத்துக்கும் அவ பழக்கத்துக்கும் கொண்டு வந்துடுவீங்க நம்ம என்ன?
அப்போ சிலர் வந்து அடக்கி கொண்டு திரியிறார். இப்போ சின்ன பிள்ளைகளுக்கு பழக்கம் அடக்கி கொண்டு திரிகிறது. மற்ற சிலர் சொல்வார்கள், எங்கள் வீட்டுகளுக்கு போனால் வந்தாலும் நாங்கள் போக மாட்டோம்ன்ட்டு.
ஆமா ஆமா ஆமா. ம்.
அதெல்லாம் வருத்தத்தை கொண்டு வர விஷயம்.
கூடாது.
ஒருத்தர்கிட்ட போனால் அதுக்கு என்ன செய்கிறது? வந்தால் போகத்தானே வேணும். அதை அடக்கி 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 வச்சோம்ன்ட்டு சொன்னால் அதுகளெல்லாம் வயிற்றுக்குள்ள பிரச்சனைகள் மாறுது.
ம்.
சிலர் சொல்வார், நாங்கள் இங்கே போனால் எங்களுக்கு வந்தாலும் நாங்கள் போக மாட்டோம் அப்படின்ட்டு சொல்லிட்டு. அதுக்கு என்ன செய்யறது? வரது போகத்தானே வேணும்.
அதுதான்.
பிள்ளைகளுக்கு அதான் பள்ளிக்கூடம், இப்போ சில பிள்ளைகள் பள்ளிக்கூடத்தில் போயிட்டு வீட்டை வரும் வரைக்கும் ரெண்டையும் அடக்குவார்கள்
ஆமா ஆமா.
போகாமல். அப்போ அதெல்லாம் உண்மையிலே கூடாது தானே, வயிற்றுக்குள்ளே தானே அது வியாதியை கொண்டு வந்து சேரும். ஆகவே மலசலம் எப்பவும் போகணும். அதுக்கேற்ற மாதிரி சாப்பாட்டில் சாப்பிட்டோம்னா தண்டவாட்டில் வந்து சேரும். வராட்டா என்ன செய்யுங்க, உரப்பை சாப்பிடுங்க, அது தண்டவாட்டிலே வந்து சேரும். நல்ல ரசம் உரப்பை ரசத்தை குடிக்க வந்து சேரும்.
ம். சில பேர் அந்த பயணங்கள் அப்படி இப்படி என்றா இரவு வெள்ளன்னு ஒழும்பின நேரத்தோட ஒழும்பியே லீட்டர் கணக்குல தண்ணி குடிக்கிறது. இந்த கழிவை அகற்றி போட்டு பயணங்கள் போறதுக்கா இல்ல கஷ்டம் பண்ணிட்டு.
ஆ ஆ ஆ தண்ணி குடிச்சிட்டு சிலருக்கு அந்த இதுகள் இருக்குத்தானே.
மிக சிறப்பு, மிக சிறப்பு.
நன்றி சிவாஜினவர்களுக்கும் நன்றி. நேரத்தை கொஞ்சம் பார்த்துக்கொள்ளுங்க. மற்றபடி எல்லாம் ஓகே. நன்றி. இருந்த பொழுது வேலை அது அந்த இருந்த பொழுதிலும் அதற்குள்ளும் தனது தொகுப்பை எப்பொழுதும் அனுப்பி வைத்துக் கொள்வார் சிவாஜினி அவர்களுக்கு நன்றியை கூறிக்கொள்கின்றோம். இப்பொழுது சமகால இலக்கிய நேரத்துக்குள் செல்வோம். வாங்க பஜிதா, ஃபோனெல்லாம் வச்சுட்டு கேளுங்கோ சமகால இலக்கியத்தை. இல்லை, அவர் சத்தம் இல்லை, திரும்ப ஃபோன் இதற்கு தனியாக நிற்கிறார்.
மியூட் பண்ணி இருக்கிறார்.
இல்லை ஃபோன் வேறு என்ன செய்கிறார் அவர்? வணக்கம் ஜெயந்தாங்கராஜா அவர்களை வாங்க. ஜெயமலர் அவர்களை காணும்.
இனிய வணக்கத்துடன் சமகால இலக்கிய நேரத்துக்காக நெதர்லாந்திலிருந்து ஜெயம் தங்க ராஜா.
இன்றைக்கு பேர பிள்ளை
இருந்தும் இல்லாமலும் இல்லாமலும் இருந்தும் என்னை கடந்தவர், மண்ணகத்தின் விண்ணகத்தின் உற்பத்தியாளர், காற்றுக்கு சொந்தக்காரன், அலையாடும் அந்த கடல், நிலையில்லா இந்த உடல், வளங்கொழிக்கும் அந்த இயற்கை, இவைகளின் உரிமையாளர் அவர். எங்கும் நிறைந்தவர், அதனால் இறைவன். எதையும் கடந்தவர், அதனால் கடவுள் அவர். எந்த விதமான தேவையும் இல்லாதவர், அனைத்தையும் அறிந்தவர். அவர் ஒரு மகா சக்தி. கடவுள் படைக்கப்படக்கூடியவரானால் அவர் கடவுள் இல்லை. இவர் மனித மனத்தின் படைப்பு தானென நாத்திகன் குறும்பு செய்வான். எதிலிருந்து எது வந்தது, எது எதை படைத்தது? இறுதியில் அனைத்தின் மூலமும் அவராகவே இருப்பார். கடவுள் என்பவர் உருக்கொடுப்பு கற்பனையான தோற்றம் என சூளுரைக்கும் பகுத்தறிவாளியோ அன்றி விஞ்ஞானியோ தனது ஒரு தேடல் அல்லது முயற்சியடைய கண்ணுக்கு தெரியாத அருவியான ஒரு சக்தியை துணை கலைக்கின்றார்கள். சோதனை வெற்றி பெறும். அப்போ கண்ணுக்கு தெரியாத அந்த சக்தி யார்? இவர்கள் சிலைகள் பொய் என்று சொல்லலாம். அதற்குள் இருக்கும் ஆழ்ந்த கலையின் மெஞ்ஞானம் அறியாது. ஓவியத்தை அப்படி இருக்காது என மறுதளிக்கலாம். ஓவியம் சொல்லும் காவியத்தின் இறைபக்தி நிலை உணராது. காற்றை பார்த்ததில்லை, உணரத்தான் முடியும். தெரியாவிடினும் வாயு தேவனென உருவங்கொடுத்தால் பக்தி மிளிரும் தானே. கண்டவர் விண்டிலர், விண்டவர் கண்டிலர். பூஜ்ஜியத்துக்குள்ளே ஒரு ராஜ்யத்தை ஆண்டு கொண்டு புரியாமலே இருப்பான் ஒருவன். அவனை புரிந்து கொண்டால் அவன்தான் இறைவன். கவிஞர் சொன்னது. ஆதியும் அந்தமும் இல்லா அரும்பெரும் ஜோதி வடிவானவர் ஸ்ரீ மாணிக்க வாசகர் சொன்னது. உருவமாய் அருவமாய் அனைத்துமாயிருப்பத ஆண்டவர் ஒருவரே. விஞ்ஞானம் ஆயிரம் சொல்லட்டும், மெஞ்ஞானம் எம்மை கட்டட்டும். ஆதியும் அந்தமும் இல்லா என்றும் வாழக்கூடிய ஜீவனவர். ஜீவராசிகளுக்குள் இணைந்தவர், இயற்கைக்குள் கலந்தவர். அவர் ஒன்று என்றால் ஒன்று, பலவென்றால் பலதே. நன்றே செய்வார் என நம்புடின் அதை இன்றே செய்வார். நம்பினோர்க்கு மட்டுமே நடக்கும், நம்பாதோர் வாழ்க்கையோ முடங்கும். இவ்வளவுமேன் பூலோகத்தில் படைத்தவரின் படைப்புகள் படைத்தவர் போல் இல்லையா? சேய்க்கு பெற்றோர் கடவுள், நோயாளிக்கு வைத்தியர் கடவுள், பசித்தவனுக்கு புசிக்க கொடுத்தவன் கடவுள், துன்பப்படுபவனுக்கு அன்பை பகிர்பவன் கடவுள், ஆபத்தில் கை கொடுப்பவன் கூட கடவுள். நானும் நீங்களும் கூட பூவுலக கடவுளர்கள் ஆகலாம். இறை அதுவாக அதை கொண்டு நன்மை கண்டு அன்பை தொண்டாக்கினால் இந்த உலகம் கடவுளால் நிரப்பப்படும் அல்லவா? நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம். சமகால இலக்கியம் வாணிமோகனுக்கும் அதிபர் nadamohan உக்கும் அக்கம் 180 ராணி சம்பந்தர் ஜெர்மனியில் இருந்து. விளையாட்டு காட்டும் ரஷ்யா. பல காலமாக ஜெர்மன் போன்ற பல நாடுகளுக்கும் ரஷ்யாவிலிருந்தே எரிவாயு கிடைத்துள்ளது. ஆனால் இப்போது உக்ரைனுடன் போர் தொடங்கிய காலந்தொட்டு கிட்டத்தட்ட 3 வருடமாக ஆகின்றது. ஜெர்மன் ஆயுத விற்பனை உக்ரைனுக்கு கொடுத்து உதவி செய்து வந்ததால் எரிவாயு கொடுப்பதை ஜெர்மன் உட்பட பல நாடுகளுக்கும் ரஷ்யா நிறுத்தியுள்ளது. இதனால் எரிவாயுவை தடுத்து நிறுத்த தினமும் $10 மில்லியன் செலவிலான எரிவாயுவை சும்மாவே எரித்து விடுகிறதாம் ரஷ்யா. எப்படி இருக்கிறது இந்த போக்கு? ஐரோப்பிய நாடுகளை முடக்க வேண்டும் என்ற காரணமே இது. இது வலுத்து வருகின்றது. அவர்கள் உக்ரைனுக்கு செய்யும் உதவியின் முன்கோபம் காரணமாகவே இதனை ரஷ்யா செய்து வருகின்றதாம். எரிவாயு ஆலையிலிருந்து இது எரிக்கப்படுகின்றது. மெல்ல மெல்ல முடக்கி இப்போது பைப்லைனை முழுவதுமாக மூடுவதற்கு திட்டமிட்டு உள்ளதாம் ரஷ்யா. தற்போது வந்த புதிய தேர்தலில் கிடைத்த புதிய அதிபர்கள் எவ்வாறு காய் நகர்த்தப் போகின்றார்கள் என்று பல ஆய்வாளர்களும் காத்து கொண்டிருக்கின்றார்கள். கடுமையான சட்டங்களை கூட ஆராய்ந்து கொண்டும் வருகின்றார்கள். நன்றி, வணக்கமுடன் ராணி சம்பந்தர், ஜெர்மனியில் இருந்து.
ஜெயராணி சார் வாங்க, வணக்கம்.
இனிய மதி.
யாரும் தரப்புறீங்களா சமகால இலக்கிய நேரம்?
அவர் 10:30க்கு ரங்குறண்டு இல்ல சொன்னவர்.
ஓகே, அவர் வழிகட்டார் போல. நேவிஸ் பிலிப்ஸ் அவர்களும் சர்ச்சுக்கு வழிகட்டார். சரி, இலக்கியங்கள் கேட்டவர்கள் ஒரு தட்டு கொடுப்பு தாங்க ப்ளீஸ்.
நாங்களும் ரெண்டு பேர்ட்டையும் கேட்டோம். நானும் இந்த ஜெயத்தின் இதுல வந்து இயற்கையைத்தான் அப்படி அவர் பொதுவா போட்டிருந்தாரோன்னு யோசிச்சு யோசிச்சு பார்த்தேன்.
அதான் கடைசி வரைக்கும் சொல்ல இல்லை என்ன அவர் சொல்ல இல்லை என்ன
கடவுள் என்று சொல்றதுன்னு போட்டு இல்ல இல்ல எதுவும் இல்லை. என்றா எல்லா இதையும் சிந்திச்சு பார்த்தா இயற்கைய கடவுளாக இதன்ற மாதிரி தான் நான் நினைச்சேன். எனக்கும் அது தெரியல, மரபொருளாத்தான் வந்திருந்தது.
மரபொருளாக தான் வந்திருந்தது. ம்.
ஆமா ஆமா. மற்றது இவருடைய இதுவும் கேட்டிருந்தேன், ராணி சம்பந்தத்தை உக்ரைன் இது. அது நானும் அன்றைக்கு செய்தியில் எல்லாம் பார்த்திருந்தேன். மிக மிக சிறப்பு. சில பேருக்கு எப்படி சொன்னாலும்
ஒன்றும் பண்ண முடியாது. அவர்கள் கேட்காதவர்களுக்கு நாங்கள் சொல்லி பிரச்சனை இல்லை தானே. நன்றி. ஓ பத்மினி அவர்கள் வணக்கம், வாங்க.
வணக்கம் Vaani NadaMohan. வணக்கம். நான் பத்மினி கலாந்தன். இருந்தும் இல்லாமலும் இல்லாமலும் இருந்தேன். அவர் இந்த ரெண்டு சொற்களை ஆதி அந்தம், அருவம் உருவம், விஞ்ஞானம் மெஞ்ஞானம் அந்த பாணியில எல்லாவற்றையும் சொல்லி இருந்தார். எனக்கு இதுக்கு என்ன அர்த்தம் என்றே ஒன்றும் புரியவில்லை.
அதான் எங்களுக்கு எதிர்ச்சொல் மாதிரி கிடக்குது.
ஆமா,
இருந்தும் இல்லாமலும் இல்லாமலும் இருந்தும்.
இயற்கையும் செயற்கை மோதரியார்.
ம், சரியா?
இல்லாமலும் இருந்தும் இருந்தும்
வாணி, இயற்கையும் செயற்கை மோதரியாது.
இல்லை.
வணக்கம் வாணி.
ஓ வாங்க.
இல்ல, அவரிடத்துல என்னன்னு சொன்னா உள்ளுக்கு இருக்குது. இப்ப நம்பிக்கையோடு பாக்குறாக்களுக்கு இறைவன் இருக்கிறான் என்று நம்புவோம். நம்பிக்கை இல்லாம பாக்குறாக்களுக்கு அது இறைவன் இல்லைன்ற மாதிரி தான் இருக்கும். அப்ப அவர் கேட்கிறார், இந்த உலகத்தை ஒரு சக்தி இயக்கி கொண்டிருக்கிறது, அது எது என்றுதான் ஒரு கேள்வி வருகிறது. அது ஒரு அந்த சக்தி ஒன்று இருக்குது. அதை ரெண்டா பிரிக்கிறார். எப்படின்னு சொன்னா, இறைவன் இருக்கின்றான் என்பது உண்மை, கண்ணுக்கு புலப்படாதது.
ம்
ஆனால் மனிதர்களுக்கு உதவி செய்பவர்களுக்கு அந்த இறைவன் வந்து சொல்லுவாங்க, இப்ப கூரையை பொத்துட்டு வந்து கொடுக்க மாட்டான்.
கொடுக்க மாட்டான். அப்ப நோயாளிக்கு ஒரு ஆள் நோயை நல்லா காப்பாத்துனா அந்த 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 வைத்தியர் அவருக்கு இறைவனா படுகிறான்.
ம் ம்.
பசிக்கிறவனுக்கு அந்த சாப்பாடு கொடுக்குறவன் இறைவனா படுகிறான். அது இறை சக்தி தான். அதை எல்லாருக்கும் விளங்காது, நாத்தியனுக்கு விளங்காது. அது யார் அதை தள்ளி வைக்கிறார் என்று சொன்னால் அவரோட மனதை இறக்குறவர் இறைவன்.
இல்லை.
அது நல்ல பக்தியோட இருக்கிறார்களுக்கு தான் அது அவங்களுக்கு விளங்கும். அது வெளியால பாக்குறார்களுக்கு அது விளங்காது. நான் தானே உழைக்கணும்னு சொல்லுவாங்க. நம்ம உழைக்கிறதுக்கு இந்த உடம்புக்கு யார் இந்த சக்தியை தந்தது? அங்க நாங்க நீங்க சிந்திச்சு பார்க்கணும். சில விடயங்கள் இறை நம்பிக்கை என்பது வெளியால வெளிப்படையா தெரியும்.
அப்போ அவர் இலக்கியம் இருந்தும் இல்லாமலும் இல்லாமலும் இருந்தும் கடவுளை தான் கொண்டு வந்துருக்கிறான்னு சொல்கிறீங்க.
கடவுள் தான் அவர் கொண்டு வராரு.
சரி.
அவர் சிலையில நாங்க பாக்குறோம், ஒவ்வொரு ஆக்களுக்கு அது கல்லறிக்கும், சில ஆக்களுக்கு அது கண்ணோட்ட மாட்டா, அது தெய்வமா படும். அவ அந்த பாக்குற பார்வை கொடுக்குற இதெல்லாம் அந்த இறை சக்தியோட சம்பந்தப்பட்டதுதான். எல்லாரும் கடந்து போகலாம். இப்ப இந்த கம்ப்யூட்டரை பாருங்க, நம்ம இயக்குறதுக்கு மவுஸ் தேவைப்படுது, ஒரு ஆள் தேவைப்படுது, மின்சாரம் தேவைப்படுது. இந்த பெரிய உலகத்தை இந்த இயக்கத்தையும் இயக்கையும் இயக்குறது யார்? அங்க மறைமுகமா இருக்குது. நாத்தியர் சொல்லிட்டு போகலாம் இயக்கதான். ஆனா அதை இயக்கத்துக்கு ஒரு ஆள் வேணும் தானே. அது யாரு? அது உருவம் இல்லாதவர். அதான் இறைவன். அது பேர்கள்ல 4-5 பேர்கள்ல இருக்கலாம். அந்த இறை சக்தி ஒன்று இருக்கிறது, அதை இயக்கி கொண்டிருக்கிறது. அதுதான் அவர் கொண்டு வந்தது. அடுத்தது ராணி சம்பந்தர். அப்ப அதுல இன்னொன்று சொல்லிட்டு போனார், அழகாக இருந்தது. பூச்சியத்துக்குள்ளே ஆட்சியம் செய்பவன். பூச்சியம் என்றால் உலகத்தை கொண்டு வராது. அதுக்குள்ள அந்த அந்த கவிஞர் சொன்னதுதான் அதை அவர் திருப்பி வலியுறுத்துகின்றார் அந்த அந்த இலக்கியத்து மூலமாக. அதை அந்த பூச்சியத்துக்குள்ள ஆட்சி செய்பவன் இறைவன். அப்ப நாமெல்லாம் நம்மளுக்கு
ஹலோ.
விளங்கவில்லை.
இல்லை பத்மினி அவர்கள். ஆ
எங்களுக்கு உடம்பு ஏலாம போனா எங்க இயலாது. அது எங்களுக்கு இயக்கத்தை தருவது. அந்த உயிரை கூட எங்களால் எங்க இருக்குன்னு சொல்ல முடியாது. அதுதான் இறை சக்தி. அடுத்தது ராணி சம்பந்தர் சொல்லியிருந்தார், இப்ப நடக்கின்ற அந்த போர், உக்ரைன் ரஷ்யா அவங்களோட அந்த போரை பத்தி அவரும் சொல்லியிருந்தார். அந்த பெட்ரோலியம் அந்த இதுகளை பத்தி எல்லாம் சொல்லியிருந்தார். அது ஒரு சமகால இலக்கியமாக இருந்தது. அதுல இன்னும் விடயத்தை சேர்த்திருந்தா இன்னும் நல்லா இருக்கும் என்பது இருந்தது. சிறப்பான வாழ்த்துக்கள் இருவருக்கும்.
சரி, செய்தி என்று சொல்லலாம் தானே. சரி, நன்றி, வணக்கம்.
ஆம், நன்றி நன்றி, வணக்கம்.
ஆ இனி ஒரு நவலவதி அவர்கள் வாங்க, வணக்கம்.
வணக்கம் வாணி. நானும் இப்போதுதான் கேட்டுக்கொண்டிருந்தேன் 9 மணிக்கு பிறகு. காரணம் பிந்தி படுத்ததால் காலை வணக்கத்தை கூறிக்கொண்டு
ஏன்னா நீங்கள் பொறிச்சொல்லுக்குள்ளேயே வந்துட்டீங்க.
இல்ல, நான் வீட்டை வந்தது ராத்திரி 1:30 பிறகுதான் படுத்தேன்.
நீங்கள் பொறிச்சொல்லுக்குள்ளே நின்ற நீங்கள் வந்த நீங்களா இல்லையா?
ஆ
பொறிச்சொல்லு நான்றீங்க, பொறிச்சொல்லுக்குள்ளே வந்த நீங்களா இல்லையா?
இல்ல இல்ல, நீங்க சொன்னது கேட்டது எனக்கு.
வந்த நீங்கள்.
நவலோதை நிக்கிறேன், நான் வரையில.
ஓ இல்லை, நீங்கள் வந்த நீங்கள் உங்களை பார்த்தா நான் சொன்னேண்ணா.
நீங்கள் வந்து நீங்கள் நின்று நீங்கள் நீங்கள் நின்று சரி மறந்துட்டீங்க.
இல்லையே, இப்பதான் சூம் நான் உங்களோட மற்ற இதுலதான் கேட்டேன் நான்.
தவறுதலாக வந்தது தெரியலை, நின்று நீங்கள் நான் குறிச்சொல்லுக்குள்ள சொல்லிக்க. பரவாயில்ல சொல்லுங்கள். ஓகே, இப்போ தான் வந்து நீங்கள் தூங்கிட்டீங்க.
இப்ப இலக்கியம் கேட்டேன்.
ம்.
மற்ற நீங்க கொஞ்சம் கதை சொல்லிருந்ததை கேட்டேன். இருவருக்கும் இலக்கியதாரர் இருவருக்கும் சிறப்பான வாழ்த்துக்களை கூறுவோம் என்று வந்தேன்.
அப்போ அவர் இலக்கியம் என்ன நினைக்கிறீங்க?
ம்.
ஜெயா நடசன ஜெயம் தங்கராஜ் அவர்கள்
அது எனக்கு வடிவாக விளங்கல. ஆனால் இறைவனைத்தான் அவர் குறிக்கிறார் என்றதுதான் என்னுடைய விளக்கம்.
இருக்கலாம். சரி.
இறைவனைத்தான் அவர் குறிக்கிறார். இப்ப மறைபொருளாக இருந்து அவர் உதவி செய்கிறார் என்றதுதான் அது பெறுது. மற்றது வேண்ட வந்து இப்போதைய நடைமுறை ரஷ்யாண்ட பிரச்சனையால் உலக பிரச்சனை எரிபொருள் அதை பற்றி சொல்லி இருந்தார் ராணி சம்பந்தன் அவர்கள்.
இப்போ பழைய படியும் ஊரில் இந்த பெட்ரோல் பிரச்சனை இருக்கா? இருக்கா?
அது இலங்கையில நடக்குது வாணி.
இல்ல இப்ப ஓகேயா போயிட்டு நேற்று சரி.
அது அது ஏதோ காசு
நேற்று பழையபடி கொடுக்க துவக்கிட்டு நம்ம.
ஆ
அது சும்மா 2 நாளைக்கு பிரடியா கிளப்பி விட்டோம்னா சனம் கியூல நின்று
இல்ல இல்ல இல்ல, அது அது அங்க அது பெற்ற என்னண்டா அதை ஏதோ காசு கூட்டினதால அந்த இப்ப நாங்கள் நிறைய எடுத்து பெட்ரோலை வேண்டறவ குறைய எடுத்ததால இப்ப என்னண்ட சொன்னா 100 வீத பெட்ரோலை வேண்டி வித்தவ இப்ப 25 வீத பெட்ரோலை வேண்டி வித்தவ. அப்ப சனத்துக்கு பெட்ரோல் இல்லாம பிரச்சனை பண்ண இப்ப இவ மாட்டேன்ற உடனே இப்ப வந்து பிரதமர் அதை தான் நிரவுறன்னு சொல்லி அவர் வேற அதை கொடுத்து அதை சோல் பண்ணி இருக்கிறார்.
சரி.
எங்கட தங்கச்சியும் சொன்னா நீண்ட கியூல நின்று பெட்ரோல் அடிச்சதா இப்ப 2-3 நாளைக்கு முதலே தொடங்கி
நீங்கள் ஒரு வீட்டுக்கு 2 காரும் 4 மோட்டார் பைக்கும் இருந்தால் ஒரு வீட்டிலேயே மற்றவர்கள் எங்கே போகிறது?
மோட்டார் பைக் எல்லாத்துக்கும் ம்.
பழையபடி சைக்கிள் வந்தால் தான் சரி வரும்.
அது வராது வாணி.
அது வராது.
சைக்கிள்களே அங்க அருமையா தானே வீடுகள்லயே இல்ல. அம்மி குழவி சைக்கிள் எல்லாம் இல்ல.
கார் நான் ஓடாட்டாலும் கார் என் வாசலில் கிடக்கும், மூடி வச்சிருப்பேன் நான் என்ற ரேஞ்சில் இப்போ மக்கள் கார்கள் வாங்கி விடுகிறார்கள். நான் ஓடாட்டாலும் பரவாயில்ல, பக்கத்து வீட்டுக்காரன் வாங்கி விடுகிறான்.
மூன்று பேர் வேலையை போறோம்னு சொன்னா 4 மோட்டார் சைக்கிள் எக்ஸ்ட்ராவா உண்டு நிற்கும்.
ஓ ம் ம்.
ஏண்டா அது 15 தூக்கி கொண்டு போத்தக்கது.
இல்லை அது மட்டும் இல்லை, ஓட்டம் பிள்ளைகளை ஏற்றி இறக்கிறது ஓட்டம்
அது வீட்டுக்கு அது சில பேர் சொன்னா தண்டை சொந்த தேவைக்கு பாவிக்கிறதுக்கும் வச்சிருக்கணுமே.
இல்லை, அதான் சொந்த தேவையண்டா பிள்ளைகளை ஏற்றி இறக்கிறதுக்கு தான்.
இல்ல இல்ல
மற்றது
வேலைக்கு போறதுக்கு அவன் தேவைகளுக்கு தான் வச்சிருக்கணும்.
அதுவும் இருக்குது வாணி.
ஆனா எல்லாம் ஆயத்தமா வச்சிருக்கிறார்கள். இப்ப ஒன்றுல பெட்ரோல் இல்லாட்டி இப்ப இந்த நேரத்துல பெட்ரோல் இல்லாட்டி என்னொன்று நிக்கிறத கொண்டு போகத்தானே வேணும்.
இல்லை, அதுதான் அப்படி.
அந்த பெட்ரோல் பிரச்சனைக்கு தானே அது பொய் என்று சொல்லிதான் பார்லிமன்றத்துல இன்றைய காலை செய்தி பார்த்தேன். பொய் என்று
இல்ல இல்ல, இத நான் எங்கட தங்கச்சியோட நேற்று கதைச்சுன்னா அப்ப அவ சொன்ன லைன்ல நின்றுதான் நியாயமா முக்கியம் வந்து.
இல்ல கொஞ்சம் இல்லைங்களே, இல்ல இல்ல லைன்ல வாங்கியிருக்கிறாங்க. அது உண்மையான கருவூலம் என்னன்னு சொன்னா, அந்த எதிர்கட்சியாக்கள் குழப்பி விட்டிருக்கிறாங்க, இவர் ஆட்சியிலையும் பெட்ரோல் இல்லைன்னு சொல்லி.
ஓ
அப்ப என்ன பெட்ரோல் இல்லைன்னு சொல்ல என்ன செஞ்சிருக்கிறாங்கன்னா, வியாபாரிகள் பெட்ரோலை ஸ்டாக் பண்ணிட்டாங்க. ஸ்டாக் பண்ண லைனுக்கு திருப்பி வந்துட்டு திருப்பி பார்லிமன்றத்துல இன்றைய காலையில பேசப்பட்டிருக்குது. பார்லிமன்றத்துல பெட்ரோல் எங்கள்கிட்ட கையிருப்புல சரியான பெட்ரோல் இருக்கிறது, அவங்கள இப்ப போலீஸ் மா அதிபர் அவங்கள பிடிச்சி அந்த ஸ்டாப் பண்ணுனது, இந்த வதந்தியை யாரு கொண்டு வந்தது, எல்லாரையும் பிடிச்சி உள்ளுக்கு போடுங்கன்னு சொல்லியிருக்குது.
நாங்க வீடியோ ஒன்றுல பாத்துறாங்க கியூல நிக்கணும்.
கியூல நிக்கிறாங்க. அதைத்தான் இப்ப நான் சொல்றேன். கியூல நின்றது என்னன்னா, அந்த இந்த விற்பனையாளர்கள் நுகர்வோருக்கு கொடுக்காம பதுக்கிட்டாங்க. விலை கூடுதுன்னு சொன்னா அது எங்கட ஒரு கேவலமான ஒரு புத்தி வியாபாரிகளுக்கு. 5 ரூபா தேங்காய் இல்லைன்னு சொன்னா 100 ரூபா முடிகிற தேங்காயை 150 ரூபாய்க்கு விற்கலாம் இல்லைன்னு சொன்னா. அப்ப அதுக்காக பதுக்கப்பட்டது. அதான் மக்கள் பயத்துல எங்கடாக்களை தெரியும் தான், ஒரு சாமான் இல்லாட்டி அடிச்சு புடிச்சிட்டு போய் லைன்ல நிப்பாங்க. அப்படி போய் நின்றது பார்லிமன்றத்துல பேசப்பட்டு அவங்க எல்லாரும் தேடப்படுறாங்க. இந்த செய்தியை நீங்க பாருங்க. நின்றது உண்மை, பதுக்கப்பட்டது உண்மை, வதந்தி பரப்பப்பட்டது உண்மை. ஆனா அரசாங்கத்திடம் பெட்ரோல் இருந்ததும் உண்மை. அது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு.
இப்ப நீங்க சொல்றதும் உண்மை.
ஆம், இது நான் இப்ப செய்தியில பார்த்தேன். நான் இப்ப பார்த்தேன்.
அது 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 நேற்றே நான் கேட்கல சொல்லி போனோம்,
நீங்கள் பார்த்து
நாங்க கியூல நிக்கிறது ஓ சும்மா அது அந்த அந்த எதிர்க்கு எல்லாம் குழப்பணும் வாங்கணும் எதிர்கட்சியில எங்கட சனங்கள் மாவில்லைன்னு சொன்னா பிள்ளையும் கூட்டிட்டு பக்கத்துல வகுத்துல இருக்கிறத ஒரு பேக்கை கொடுத்து கூட்டிட்டு போயிட்டு விற்கிறதுக்கு.
அதெல்லாம் சும்மா.
ம்.
பத்தாத்துக்கு பாணி ஆட்டோ வச்சிருக்கிறோம்டா கேனை கொண்டு போய் அதுல போய் அடிச்சு கொண்டு வந்து வைக்கிறது.
அப்ப மனுஷன் அது விலங்கும் தானே. அப்ப எல்லாத்துக்கும் பரபர இந்த பரபாதியா தெரிஞ்சா
இல்ல
இல்லை இல்லை,
ஒண்ணு
அப்படி அப்படி செய்ததால உண்டு பாருங்கோ.
இப்போ
அடுத்தது உண்டு நல்ல வியாபாரம் போயிட்டுது வாணி. அப்ப அதுலயும்
இல்லை போயிட்டு
அதுதானே இப்ப
ஒரு ஒரு வருமானம் வந்துடுது தானே.
இப்போ நாங்கள் அதை சொல்கிறோம். இப்போ கோவிட் டைமில், கொரோனா டைமில் யாரும் மற்றவனுக்கு தேவைன்னு நினச்சி சாமான்கள் வாங்கினதானே.
டாய்லெட் பப்பியர் எல்லாம் அடுக்கடுக்கா.
பப்பியை மட்டும் இல்லை, கடைசியாக 2 வருஷம் கழித்து அந்த டேட் முடிஞ்ச சீரியலில் சாப்பிடாத சாப்பாடெல்லாம் வாங்கி வச்சது. அது டேட் முடிஞ்சு தூக்கி எறிஞ்சது. இந்த அவா புத்தி தேவையா உங்களுக்கு? சரி வாங்கினேன்னா 4 பேருக்கு ஒவ்வொரு டாய்லெட்டை கொடுப்போம் நினைச்சானோ, அதுவும் இல்லை.
அதானே. இல்ல
தனக்கு அதான் எல்லாம் செல்ஃபிஷ் தான். ஆனால் ஒரு சில சனம் உண்மையிலேயே ஃபோன் பண்ணியும் கேட்டதுகள் கொண்டு வந்து தந்ததுகள் வேணுக்கா அப்படின்ட்டு.
அரிசும் பண்ணி பதுக்கப்பட்டதுதான். அரிசும் என்னன்னு சொன்னா இந்த ஆட்சி கொஞ்சம் நல்லா மக்களுக்கு வித்தியாசமா இன்றைக்கும் பாராளுமன்றத்துல ஜனாதிபதி பேசியிருக்காரு, கையெட்டு பிரச்சனைய நான் முன்னெடுத்திருக்கின்றேன், அதை மக்களுக்கான தீர்வை கொடுப்பேன் என்று பேசியிருக்கிறாரு. சரி, அந்த விகார பிரச்சனைய அப்ப அவரு நல்லா செஞ்சுட்டு வராது.
யார் பிரச்சனை? ம்.
ஐயாட படம் ஒன்று வரப்போகுதாமே நம்மட, அதெல்லாம் பார்க்க தயாரா இருக்கும். அதுக்கு நடிகர் நடிகைகளை தேடிக்கொண்டிருக்கிறார்.
என்ன படம்?
அப்ப நீங்க போகலாமே.
என்ன படம்?
உம் அதுதான் நம்மட அந்த அவரை வச்சு ஐயா ஐயான்னு சொன்னா இவரு முந்தைய ஐயா மனுஷனெல்லாம் கொண்டாரு,
அவர் அவரை வச்சா? அவரை வச்சா. Okay okay.
அவரை வச்சு இந்த ராஜ மகன் பேசுறாரு.
ஆ ஆ ஆ.
புத்தகம் வெளியிடுறாங்களாம், படம் ஒன்று மிக விரைவில் வருமா, நடிகர் நடிகைகளை தேடிக்கொண்டு இருக்கிறாரா.
அப்பா வாணி புத்த வெளியீட்டுக்கு ஆதார கூப்பிடணும் வேண்டே.
ஆஹ்
ம்.
புத்தகம் வெளியீடு என்ன எழுத போறாரு புத்தகத்துல? உகண்டாவுல தங்கம் கடத்தினது, சாமான் இருக்குது, பேங்க்ல இருக்குது.
அரசியலே நாறு போனது தானே. யார் பாப்போம், இந்த வந்திருக்கிறவர் கொஞ்சம் செய்கிறார் போல தெரியுது. நீ அவர் எத்தனை காலத்துக்கோ தெரியாது.
இல்ல இவரு என்னன்னா அந்த அவரு இலங்கை
ம்.
யார்
மக்கள் இப்ப கிட்டடியில ஒரு இதொண்டு இருக்குது பாருங்க.
அஜிதா அஜிதா எப்ப புத்தகம் வெளியிடுறாருன்னு சொல்லுங்க, டிக்கெட்டை போட்டுட்டு போய் பார்ப்போம்.
ஒரு இப்ப இன்றைக்கு நீங்க பாருங்க, அந்த அந்த என்ன அந்த மீடியாவெல்லாம் கூடி பேசுந்தானே என்னன்னு சொல்றத வருது இல்ல உடனே. அதுல நாமல் பேசுறாரு, அப்பான்னு சொல்லல, அவரை பத்தி ஒரு புத்தகம் ஒன்று வெளியிட இருக்கின்றோம் மிக விரைவில், படம் ஒன்று குறும்படம் ஒன்று தயாரிக்க இருக்கின்றோம், நடிகைகளை தேடிக்கொண்டிருக்கிறோம்.
சரி.